Hi friends, welcome to my channel. இன்னைக்கு நம்ம ஒரு சூப்பரான டேஸ்டியான ஈவினிங் ஸ்நாக்ஸ் சிக்கன் உருளைக்கிழங்கு சமோசா தான் செய்ய போகிறோம். எங்கள் சேனல் நீங்கள் ஃபர்ஸ்ட் டைம் பார்க்குறீங்கன்னா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, மறக்காம ஐகான் பட்டனை ப்ரெஸ் பண்ணுங்க. வாங்க இப்போ வீடியோக்குள்ள போகலாம். நான் ஒரு ஹாஃப் கேஜி மைதாவை டால்டா ஒரு நூறு கிராமை ஹீட் பண்ணி அதை இதில் சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணிக்கேன். கொஞ்சமாக சுடு தண்ணி போட்டு உப்பு லைட்டாக போட்டு மிக்ஸ் பண்ணி நல்லா சப்பாத்தி மாவு பதத்துக்கு இந்த மாதிரி மிக்ஸ் பண்ணி எடுத்திருக்கேன். அரை கிலோ உருளைக்கிழங்கு உப்பு போட்டு நாலு விசில் விட்டு வேக வச்சு எடுத்து இந்த மாதிரி பிசைஞ்சு எடுத்து வச்சிருக்கேன். நாலு பெரிய வெங்காயத்தை இந்த மாதிரி சின்ன சின்னதாக கட் பண்ணி எடுத்திருக்கேன். ஒன்றரை டேபிள் ஸ்பூன் மிளகாய் தூள், கால் டேபிள் ஸ்பூன் மஞ்சள் தூள், அரை டேபிள் ஸ்பூன் கரம் மசாலா, கால் டேபிள் ஸ்பூன் சாட் மசாலா, கால் டேபிள் ஸ்பூன் சீரக பொடி, ஒரு டேபிள் ஸ்பூன் இஞ்சி பூண்டு பேஸ்ட், ரெண்டு பச்சை மிளகாவை இந்த மாதிரி சின்ன சின்னதாக கட் பண்ணி எடுத்திருக்கேன். கொஞ்சமாக கொத்தமல்லி, தேவையான உப்பு, கால் கிலோ போன்லெஸ் சிக்கன் எடுத்து உப்பு, மஞ்சத்தூள், இஞ்சி பூண்டு பேஸ்ட் போட்டு வேக வச்சு இந்த மாதிரி சின்ன சின்ன பொடி பொடிசாக கட் பண்ணி எடுத்து வச்சிருக்கேன். இப்போ கேஸ் ஆன் பண்ணிட்டு ஒரு கடாய் வச்சிருக்கேன். அதில் கொஞ்சமாக எண்ணெய் சேர்த்துருக்கேன். எண்ணெய் கொஞ்சம் நல்லா ஹீட் ஆனதுக்கப்புறம் இப்போ நம்ம கட் பண்ணி வச்சிருக்க வெங்காயத்தை இதில் சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு நல்லா மிக்ஸ் பண்ணிக்கலாம். வெங்காயம் லைட்டாக இந்த அளவுக்கு வததுக்கப்புறம் இப்போ நம்ம இஞ்சி பூண்டு பேஸ்ட் சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு இஞ்சி பூண்டு பேஸ்ட் பச்சை வாசனை போகிற வரைக்கும் நல்லா வதக்கி விட்டுக்கலாம். மஞ்சத்தூள், மிளகாய்த்தூள், கரம் மசாலா, ஜீரக பொடி சேர்த்துட்டு நல்லா மிக்ஸ் பண்ணிக்கலாம். நல்லா இந்த அளவுக்கு மிக்ஸ் பண்ணதுக்கப்புறம் இப்போ நம்ம தேவையான உப்பு சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு நல்லா மிக்ஸ் பண்ணிக்கலாம்.
இப்போ பச்சை மிளகாய் சேர்த்துக்கலாம். இப்போ வேக வச்சிருக்க சிக்கனை சேர்த்துட்டு நல்லா மிக்ஸ் பண்ணிக்கலாம். இப்போ கொத்தமல்லியை சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு நல்லா மிக்ஸ் பண்ணிக்கலாம். இப்போ சாட் மசாலா சேர்த்துக்கலாம். நல்லா இந்த அளவுக்கு மிக்ஸ் பண்ணதுக்கப்புறம் இப்போ நம்ம வேக வச்சிருக்க உருளைக்கிழங்கு இதில் சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு நல்லா மிக்ஸ் பண்ணிக்கலாம். நம்ம ஆல்ரெடி உருளைக்கிழங்கு வேக வைக்கும் போது உப்பு போட்டு தான் வேக வச்சிருக்கோம். சிக்கனை வேக வைக்கும் போதும் உப்பு போட்டு தான் வேக வச்சிருக்கோம். அதனால நம்ம இந்த மசாலா ரெடி பண்ணும் போது உப்பு கொஞ்சம் கம்மியாகவே சேர்த்து ரெடி பண்ணிக்கலாம். நல்லா இந்த அளவுக்கு மிக்ஸ் ஆனதுக்கப்புறம் இப்போ நம்ம இதை அப்படியே ஆற வச்சிடலாம். ஆற வச்சுட்டு அதுக்கப்புறம் சமோசா ஷீட் ரெடி பண்ணிக்கலாம். ரெடி பண்ணி வச்சிருக்க மாவுலேருந்து கொஞ்சமாக இந்த அளவுக்கு எடுத்துட்டு இப்போ ரவுண்ட் ஷேப்பில் நம்ம பேலிச்சு எடுத்துக்கலாம். நல்லா இந்த அளவுக்கு ரெடி ஆனதுக்கப்புறம் ரெண்டு பீஸாக கட் பண்ணிக்கலாம். இந்த மாதிரி கட் பண்ணதுக்கப்புறம் இப்போ நம்ம ரெடி பண்ணி வச்சிருக்க சிக்கன் ஸ்டஃபிங் இதில் வச்சுட்டு கொஞ்சம் மைதாவும் தண்ணியும் சேர்த்து மிக்ஸ் பண்ணிட்டு இந்த மாதிரி சைடு ஓரமாக கொஞ்சம் கொஞ்சம் அப்ளை பண்ணிக்கலாம். இந்த மாதிரி சமோசா மாதிரி மடித்து எடுத்துக்கலாம். இதே மாதிரி மற்றது எல்லாத்தையுமே ரெடி பண்ணி எடுத்துக்கலாம். எல்லாத்தையும் ரெடி பண்ணி எடுத்தாச்சு. இப்போ கேஸ் ஆன் பண்ணிட்டு ஒரு கடாய் வச்சிருக்கேன். அதில் எண்ணெயை ஊற்றிருக்கேன். எண்ணெய் கொஞ்சம் நல்லா ஹீட் ஆனதுக்கப்புறம் இப்போ நம்ம ரெடி பண்ணி வச்சிருக்க சமோசாவை ஃப்ரை பண்ணிக்கலாம். இந்த மாதிரி ஒரு தடவை உருளைக்கிழங்கும் சிக்கனை போட்டு சமோசா ட்ரை பண்ணி பாருங்க. ரொம்ப சூப்பராகவும் ரொம்ப டேஸ்டாகவும் இருக்கும். நீங்களும் வீட்டில் ட்ரை பண்ணிட்டு எப்படி இருக்கு எனக்கு கமெண்ட் பண்ணுங்க. இப்போ ஒரு பக்கம் வெந்தடிச்சு திருப்பி விட்டுக்கலாம். சமோசா இந்த அளவுக்கு கலர் மானதுக்கு அப்புறம் இப்போ நம்ம இதை ஒரு பிளேட்ல எடுத்துடலாம்.
இந்த மாதிரி மற்ற சிக்கன் சமோசாவும் ஃப்ரை பண்ணிக்கலாம். சூப்பரான டேஸ்டியான evening snacks chicken samosa ready ஆயிடுச்சு. இந்த ரெசிபி நீங்களும் வீட்டில் ட்ரை பண்ணிட்டு எப்படி இருக்கு எனக்கு கமெண்ட் பண்ணுங்க. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. மறக்காம ஐகான் பட்டனை பிரஸ் பண்ணுங்க. நெக்ஸ்ட் ஒரு வீடியோல சந்திக்கலாம். Bye bye friends, thank you for வாட்சிங்.